Theni அருகே ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் சார்பில் முப்பெரும் விழா. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே லட்சுமிபுரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தேனி ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் பத்தொன்பதாம் ஆண்டு துவக்க விழா, முப்பத்தி நான்காவது ஜோதிட பட்டமளிப்பு விழா, திருமண பொருத்த கணினி மென்பொருள் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தேனி மைய வித்யாபதி பெருமாள் வரவேற்புரை ஆற்றினார். மதுரை மைய வித்யாபதி தமிழன், கோயம்புத்தூர் மைய வித்யாபதி கிருஷ்ணமூர்த்தி, சேலம் மைய வித்யாபதி பொன் சரவணன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்த நிகழ்வில் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் நிறுவனர் மீனம் கே எஸ் மணி பட்டாச்சாரியர் தலைமை தாங்கி திருமண பொருத்த கணினி மென்பொருள் வெளியிட்டதுடன் ஜோதிட பயிற்சி பெற்றவர்களுக்கு கேடயங்கள் மற்றும் பட்டய சான்றிதழ்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் மற்றும் ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி வகுப்புகளை நிறைவு செய்து பட்டயங்கள் மற்றும் சான்றிதழ்களை ஜோதிட பயிற்சி மாணவர்கள் பெற்றுக்கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலய அலுவலக பணியாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.